வணக்கம். R T V K G F news முக்கிய செய்தி.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு கர்நாடக மாநில ஜாதா கோலார் தங்க வயலில் முப்பது பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று துவங்க இருக்கிறது. அதில் தேசிய செயலாளர் தோழர் டி ராஜா வருகிறார். இந்த நிகழ்வில் தளி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் தோழர் டி ராமசந்திரன் எம்எல்ஏ சிறப்பு அழைப்பளார கலந்து கொள்ள இசைவு தெரிவித்துள்ளார். தோழரை நேரில் சென்று மாநில செயலாளர் தோழர் சாதி சுந்தரேஷ், மாவட்ட செயலாளர் தோழர் ஜோதிபாசு, தோழர் ஹரிஷ்பால ஐஏஎஃப், தாலுகா செயலாளர் ஸ்ரீகுமார், துணை செயலாளர் தோழர் ரணதேவ், தோழர்கள் முரளிதரன், முரளி, புஷ்பராஜ், சுந்தர் மணிவண்ணன், மாவட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
கோலார் தங்கவயலிலிருந்து நூற்றாண்டு விழா அங்கு மாநிலத்தினுடைய முதல் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அமரர் கே எஸ் வாசன் நினைவிலே அங்கிருந்து ஜாத்தா, மாநில ஜாத்தா துவக்கப்படுகிறது. அந்த மாநில ஜாத்தாவிற்கு அந்த காலத்திலே தமிழகத்தில் இருந்துதான் கோலார் தங்கவயலிலே கம்யூனிஸ்ட் கட்சியை கட்டிய ஒரு வரலாறு. அதனால் தமிழக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடையும் கோலார் தங்கவயலுடைய தாயும் அந்த பந்தத்தை நினைவு கூறுகின்ற வகையிலே கோலார் தங்கவயலில் அந்த நிகழ்ச்சி சிறப்ப இருக்கிறது. அந்த விழாவில் அகில இந்திய பொதுச் செயலாளர் பங்கேற்கிறார். அதே நேரத்திலே கோலார் தங்கவயலிலே ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று தளி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தோழர் ராமச்சந்திரன் அவர்களும் மரியாதைக்குரிய மூத்த தோழர் லகுமையா அவர்களும் கடுமையாக உழைத்து வருகிறார்கள். அந்த நிகழ்ச்சியிலே இவர்கள் இருவரும் பங்கேற்க வேண்டும் என்கின்ற எங்களுடைய அழைப்பை அவர்கள் இருவரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் எங்களுடைய மாநில செயலாளர் சாத்தி சுந்தரேசம் அவர்களும் அவரை நேரடியாக அழைத்திருக்கிறார். அதனால் கோலார் தங்கவயலில் மீண்டும் ஒரு மிகப்பெரிய கம்யூனிஸ்ட் இயக்கம் உருவாகின்ற ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே அருமை தோழர் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் தோழர் ராமச்சந்திரன் அவர்கள் பங்கேற்பது அந்த நிகழ்ச்சியினுடைய வெற்றிக்கு வழிவகுக்கும் என்று கூறி அந்த நிகழ்ச்சியிலே கோலார் தங்கவயல் மக்கள் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று மிக பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அதை ஒட்டி வருகின்ற நவம்பர் முப்பதாம் தேதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அகில இந்திய செயலாளர் தோழர் டி ராஜா அவர்களும், அதே போல ஆந்திரா மாநிலத்துடைய தேசிய செயலாளர் அருமை தோழர் நாராயணா அவர்களும், அதே போல தோழர் ராமகிருஷ்ணா அவர்களும், அதே போல கர்நாடக மாநிலத்துடைய மாநில செயலாளர் சாத்தி சுரேஷ் அவர்களும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தமிழ்நாட்டுடைய முன்னணி தலைவர்கள் ஒருவரான தோழர் லகுமையா உள்ளிட்ட தலைவர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான உழைப்பாளி மக்கள் அந்த துவக்க விழாவிலே பங்கேற்க இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலிருந்தும் ஆயிரக்கணக்கான தோழர்களை பங்கேற்க வேண்டும் என்று, இந்த விழாவை சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே அந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பதற்காக கர்நாடக மாநில செயலாளர் உட்பட கோலார் தங்கவயலில் இருந்து தோழர்கள் வந்திருக்கிறார்கள். அந்த தோழர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.